natrinai padal. பாலை பழையன் வேல் பாடலின் விவரங்கள். திணை பாலை. துறை உடன்போக்கும் தோழி கையடுத்தது. பாடியவர் தெரியவில்லை. பாடப்பட்டவர் தெரியவில்லை. அண்ணாந்து ஏந்திய வன முலை தரினும் பொன் நேர் மேனி மணியின் தாழ்ந்து நல் நெடுங் கூந்தல் நரையொடு முடிப்பினும் நீத்தல் ஓம்புமதி பூக் கேழ் ஊர இன் கடுங் கள்ளின் இழை அணி நெடுந் தேர்க் கொற்றச் சோழர் கொங்கர் பணியர் வெண் கோட்டு யானைப் போர்க் கிழவோன் பழையன் வேல் வாய்த்தன்ன நின் பிழையா நல்மொழி தேறிய இவட்கே. மலர்கள் விளங்கிய பொழில் சூழ்ந்த ஊரையுடையோனே, இனிய கடுப்புடைய கள்ளுணவையும் இழையணிந்த நெடிய தேர்ப்படையை உடைய வலிமிகு சோழப் பெருவந்தர்களே, கொங்கரை பணிய வைக்கப் பழையனின் வேலைத் தான் நம்பியிருந்தனராம். இந்த பழையன் போர் என்னும் ஊரின் தலைவர். யானைப்படை கொண்டவர். ஊர்க்கிழவர்கள் துணையின்றி நடுவணரசுகள் வாழ்ந்ததில்லை போலும். natrinai padal முதுமையின் காரணமாக உடல் மாற்றங்கள் நிகழ்ந்தாலும் தலைவன் தலைவியை விட்டு விலக வேண்டாம் என்று அறிவுறுத்துகிறது. பூக்கள் நிறைந்த ஊரைச் சேர்ந்த தலைவனை சோழர்கள் கொங்கரை பணிய வைக்க பழையனின் வேலை பயன்படுத்தினர். போரூர்த் தலைவனும் யானைப்படை உடையவனுமான பழையனின் நல்ல சொற்களை நம்பியிருக்கும் தலைவியை முதுமை காரணமாக கைவிடாதே என்பதே பாடலின் சாரம். அக்கால அரச வாழ்வில் ஊர்த் தலைவர்களின் முக்கியத்துவத்தையும் இப்பாடல் உணர்த்துகிறது. இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.